ஆண்டவர் இயேசு மரித்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு இனி அவர் திரும்ப வர்ற வரைக்கும் உள்ள காலம் பரிசுத்தாவியானவருடைய காலம் என்று அழைக்கப்படுகிறது. பரிசுத்தாவியானவர் இல்லாமல் ஒருவன் உண்மை கிறிஸ்தவனாக பரிசுத்தவானாக வாழ முடியாது, நீதிமானாய் வாழ முடியாது, மனசாட்சி இருக்காது. மற்றவர்களுக்கு பரிசுத்தாவி பெறவில்லை என்றால் மனசாட்சி இருக்காது. என்னால் பரிசுத்தாவியானவர் நம்முடைய மனசாட்சியை உயிரோடு வைக்கிறார், தெளிவாக வைக்கிறார். சின்ன தவறு பெரிய தவறாக தெரியும். இந்த பரிசுத்தாவியை இயேசு கிறிஸ்து கொடுத்ததுக்கு ரீசனே என்ன, காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எங்கே போய் சாட்சியாக சொல்லணும், சாட்சியாக இருக்கணும். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய். அதுக்கு தான் நான் பரிசுத்தாவியை கொடுத்தேன். 120 பேர் மாத்திரமே இந்த வார்த்தைகளை நம்பி போய் காத்திருந்தார்கள். அவர்கள் எல்லாருக்கும் இயேசுவை தெரியும், இயேசுனுடைய உபதேசம் தெரியும், அவருடைய நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருந்தன. இயேசுவோடு கூட போய் சில ஊழியங்களெல்லாம் பார்த்தார்கள். அப்படி அவர்கள் பார்த்து அவர்கள் ஏதாவது செய்யலாம் என்று முயற்சிக்கும் பொழுது அவர்களால் செய்ய முடியவில்லை. ஆட்கள் கீழ்ப்படியவில்லை, பிசாசுகள் ஓடவில்லை, சில வியாதிகள் குணமாகவில்லை. இதனால் என்ன ஆயிற்று? அவர்களுக்கே தெரியும், எங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் இன்னொன்று இல்லை. இயேசு சொன்னார், பரிசுத்தாவியானவர் வருவார், அவர் உங்களை நிரப்புவார், அவர் உங்களை பலன் கொடுப்பார். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஊழியத்துக்கு போகணும், அதுக்கு முந்தி போயிடாதீங்க. இந்த அளவில் தான் அவர் சொன்னார். எருசலேமை விட்டு போகாமலும் பிதாவினுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். பிதா என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தார்? மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிட்டார். கடைசியாக இயேசு தரிசனம் கொடுத்தது ஒரு 500 பேருக்கு, 500 பேருக்கும் அதிகமான பேருக்கு ஒரே நேரம் தரிசனம் கொடுத்தார். அது அவருடைய கடைசி தரிசனம். அவர்களை பார்த்து தான் சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாக இருப்பீர்கள் சொன்னார். ஆனால் அந்த 500 பேரில் 380 பேர் பரிசுத்தாவி பெறாமல் ஆத்திர அவசரமாய் போய்விட்டார்கள். சொந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது நாங்கள் போய் ஊழியம் செய்வோம் எங்களுக்கா தெரியாது என்று போனவர்களாக இருக்கலாம். 380 பேர் பரிசுத்தாவி பெற காத்திருக்கவில்லை, 120 பேர் மாத்திரமே காத்திருந்தார்கள். ஆக அந்த மீதி 380 பேர் உடைய பெயர்கள், அவர்கள் செய்த ஊழியங்கள் பரிசுத்தாவியானவருடைய வேத புஸ்தகத்திலே இணைக்கப்படவில்லை. அப்போஸ்தல நடபடிகளிலே அவர்களுடைய பெயர் இல்லை. உங்களுக்கு தெரியுமா, அப்போஸ்தல நடபடிகள் அது முடிவு பெறாத ஒரு சரித்திர புஸ்தகம் என்று தெரியுமா? அது இன்னும் அந்த புஸ்தகம் இன்னும் ஆமேன் என்று முடியலை என்றால் அந்த சரித்திரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அப்புறம் நிறைய பரிசுத்தவான்கள் இணைக்கப்பட்டார்கள், இணைக்கப்பட வேண்டும். அதுபோல் அந்த அப்போஸ்தல நடபடிகளின் சரித்திர புஸ்தகத்தில் நீங்கள் இயேசுவுக்காக என்னவெல்லாம் செய்கிறீர்களோ அது அந்த சரித்திர புஸ்தகத்திலே இடம்பெறும். புஸ்தக நடவடிக்கைகளிலேயே நல்லதும் இடம் பெற்றிருக்குது. அனனியா சப்பீராள் செய்த தவறு, அவர்கள் செத்தார்கள், அதுவும் எழுதியிருக்குது. மந்திரவாதிகள் மனம் திரும்பினதும் எழுதியிருக்குது. மந்திரவாதிகள் அவர்கள் பணம் கொடுத்து தேவனுடைய வரத்தை வாங்கலாம் என்று சொன்னபோது அவருடைய கண்கள் குருடானது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கூட எழுதியிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஆணித்தரமான இந்த செய்தியை நீங்கள் கேட்க வேண்டும். 12 பேரிலே தோமா என்கிறவர் அவரோடு கூட மரிக்கும்படிக்கு போவோம் என்று சொன்ன ஒரே சீஷன் இந்த தோமா தான். மற்ற சீஷர்கள் எல்லாம் ராஜ்யத்தை எங்களுக்கு எப்போ தருவீர், யார் பெரியவன், எங்களுக்குள்ளே யார் பெரியவன், அவங்க தேவ சித்தத்தை அறியவில்லை. தோமாக்கள் எழும்பணும். இந்தியாவுக்கு ஆண்டவர் யாரை அனுப்பி விட்டார் பார்த்தீங்களா? தோமாவை தான் அனுப்பினார். அவருக்கு முதலையே தெரிஞ்சு போச்சு, இந்தியாவுக்கு வர்றதுக்கு முந்தையே தெரிஞ்சு போச்சு. அதனால் ஃபஸ்ட்டே அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை, அவரோடே கூட மரிக்கும்படிக்கு நாமும் போவோம். மற்றவங்கெல்லாம் அந்த வார்த்தை சொல்லலை. ஆனால் முதலாவது தோமா மற்ற சீஷர்களை பார்த்து சொல்கிறான், வாங்க நம்ம போய் இயேசுக்காக மரிப்போம். என்ன பிரதிஷ்டை, என்ன ஆவல், என்ன எதிர்பார்ப்பு. இந்த உலகத்தில் ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவர்களை அவர் தேடவில்லை, அவரோடு கூட மரிக்கும்படி போகிறவர்களை தேடுகிறார். ஜீவ பிரதிஷ்டை பண்ணினவர்களை அவர் தேடவில்லை, மரண பிரதிஷ்டை பண்ணினவர்களை தான் அவர் தேடுகிறார். ஜீவ பிரதிஷ்டைனா எப்படியும் வாழ்ந்து விடுவேன், இயேசுவை காட்டி கொடுத்தாவது பணம் சம்பாதிச்சு வாழ்ந்து விடுவேன், எல்லாரும் அப்படி தான் வரணும்னு நான் சொன்னதுனால நீங்கள் வரக்கூடாது. பைபிள் சொல்லுது, மரண பிரதிஷ்டையோடு வாங்க, இயேசுக்காக உயிரை கொடுக்கறதுக்காக வாங்க. அவருடைய நியதிகளில் என்னென்னா, வாழ வர்றவன் சீக்கிரம் செத்து போவான், சாக வாரவன் நீடித்து வாழ்வான். இயேசுவின் நிமித்தம் பெற்றுக்கொள்ள நினைக்கிறவன் இழந்து போவான், இழக்க நினைக்கிறவன் பெற்றுக்கொள்வான். இதுதான் இயேசுடைய பிரின்சிபல். நீ இயேசுடைய ராஜ்யத்துக்காக நீ நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறாயே, அந்த இயேசுவுக்காக நீ இழக்க தயாரானால் நீ வாழ்வாய். பெற்றுக்கொள்ள போராடாதே, வாழ போராடாதே, நான் ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லி வா, அவர் வாழ வைப்பார். இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறத குறித்து பேசுகிறேன். இதை விட பெரிய புண்ணியமும் வேற பெரிய பாக்கியமும் நமக்கு இல்லவே இல்லை. காகத்தை கொண்டு எலியாவைக்கு போஷித்தார். அவன் கேரீத் ஆறு தண்ணீரை குடித்து கொஞ்ச நாள் தான். பைபிள் சொல்லுகிறது, கேரீத் ஆறு வற்றி போயிற்று. சில விஷயங்கள் வற்றி போகும், டெம்பரரி தான். ஆமணக்கு செடியை நிழலை நம்பாதீங்க, அந்த நிழல் தற்காலிகமானது தான். கிச்சிலி மரத்தின் நிழல் நிரந்தரமானது. இயேசுவோடு மரிக்கிறதற்கு தோமா பிரதிஷ்டையோடு கூட இருந்தான். அவனை பரிசுத்தாவியானவர் இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தார். அப்போ தோமாவை பாருங்கள், அவர் இயேசுக்காக மரிப்போம் என்ற எண்ணத்தோடு தான் அவர் இந்தியா வந்தார். வந்து அவர் கங்கா நதி உற்பத்தி ஆகிற இடத்துல தான் அவர் வந்து ஊழியம் செய்ய போயிருக்கிறார். அவர்களுக்கு மத்தியில் இயேசுவை பேசினது மட்டுமல்ல, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணார், நிரூபித்து காட்டினார். நிரூபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு தெய்வம் என்பதை நிரூபிக்கணும். மோசேனுடைய கோலை கீழே போட்டான், சர்ப்பமாயிற்று. மந்திரவாதிகளும் கோலை கீழே போட்டார்கள், எல்லாம் சர்ப்பமாயிற்று. மோசேக்கே கன்ஃபியூஸ் ஆயிட்டுது, நம்ம பாம்பு இதில் எது? உடனே மோசேனுடைய சர்ப்பம் மீதி 10 சர்ப்பத்தையும் விழுங்கிட்டு தனியாக நிற்கிது. அதான் நிரூபிக்கிறது. இந்த தவறான விஷயங்கள், பொல்லாதவைகள், விக்கிர ஆராதனைகள் விழுங்கி தனியாக நிற்கிற ஒரு பரிசுத்தமான பலம், அது பரிசுத்தாவினால் வரக்கூடிய அபிஷேகம். அதனால தான் அவர் சொன்னார், அவரோடு கூட மரிக்கும்படிக்கு போவோம். இந்த பிரதிஷ்டையோடு வாங்க, வாலிபர்களாக இருந்தாலும் வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் ஏதாவது சாதிச்சுட்டு நம்ம மரிக்கணும். உயிரை கொடுத்து ஊழியம் செய்கிறவங்க எழும்பணும். ஏதோ யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று ஆண்டவருடைய அழுக்குரல் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்குமே கேட்குது. இன்னைக்கும் அந்த அழுக்குரல் மறுபடியும் வருது. யாரை நான் அனுப்புவேன்? நான் அனுப்பணும் நமது காரியமாக, ஏன் காரியமாக யார் போவா? அவர் ஏன் அந்த இடத்துல நமது காரியமாக என்ன சொன்னார்னா, திரித்துவ தேவன் உட்கார்ந்து பிளான் பண்ணுறாங்க. 3 பேரும், பிதா, குமாரன், பரிசுத்தாவி, நமது காரியமாக யார் போவா? இன்னைக்கு அந்த கொஸ்டின் இங்கே வந்து நிற்கிது. இதோ அடியேன், என்னை அனுப்பும். கிதியோனுக்கு சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னார். இந்த பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு இதயத்தில் ஸ்ட்ராங்காக வந்துட்டுன்னா எதுக்கும் பயப்பட மாட்டேங்க. என்னை அனுப்புனவர் அவர் இல்லை, பார்த்துக்கிடுவார் அப்படின்னு இறங்கிடுவீங்க. உங்கள் ஒவ்வொருத்தருடைய செய்கையிலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உங்களுக்கு நீங்கள் கேட்குறத விட, நீங்கள் நினைக்கிறத விட மிக பெருசாக உங்கள் லைஃப்பை கர்த்தர் மாற்ற போகிறார். நீங்கள் எட்ட நினச்சது கொஞ்சம், ஆனால் கர்த்தர் உங்களை எட்டாத உயரத்தில் கொண்டு போய் வைக்க போகிறார். நீங்கள் இமேஜின் பண்ண முடியாத ஊழியத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஊழியம் செய்யணுமானால் முதலாவது பாலியத்துக்குரிய இச்சைகளை விட்டு விலகி ஓடணும். யோசேப்பை மாதிரி இதில் எங்கேயாவது சிக்கிட்டீங்கன்னா ஊழியம் போச்சு. இயேசுக்கு ஊழியம் செய்ய முடியாது. மனசாட்சி உங்களை கெடுத்துரும், மனசாட்சி உங்களை கொன்று ஒரு ஓரமாக உட்கார வச்சிரும். ஏன்னா நீங்கள் உலகத்தில் யாரையும் ஜெயிச்சிருவீங்க, உங்கள் மனசாட்சியை நீங்கள் ஜெயிக்க முடியாது. அது உங்களை கேள்வி கேட்கும், உங்களை கொடுமைப்படுத்தும், உங்களை தூங்க விடாது. அதனால் எந்த பாலியத்துக்குரிய இச்சைகளிலும் சிக்கக்கூடாது. பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ, திருமணமானவர்களோ ஆகாதவர்களோ. 10 பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருந்த யோபு சொன்னான், என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிற நான் ஒரு கன்னிகையிடத்தில் எப்படி நினைவாய் இருப்பேன்? அந்த நினைவு வருது. அந்த நினைவு வரும்போது அவன் எப்படி நான் நினைப்பேன்? உடனே தான் கர்த்தர் அந்த நினைப்பை மறக்கச் செய்வார். கர்த்தருடைய வழியிலே போ. அது ராஜ பாதையாக மாறுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இப்போ முள்ளு பாதை, இடுக்க பாதையில் நீ போகிறாய். ஆனால் நீ போய்கொண்டே இரு, ராஜபாதையாக அது மாறும். யோர்தான் பிரவாகித்து ஓடிக்கொண்டே தான் இருக்கும். உன் கால் பட்ட உடனே அது ரெண்டாக பிரியும், பாதை திறக்கும். ஆக முடியும். உங்களுக்கு நல்ல ஜெபமன தெரிஞ்சால் போதும், நீ ஊழியக்காரன்.
நீ எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுவ. ஜெபத்திலேயே நீ சம்பாதிப்ப இடம் நிலம். நீ ஜெபிக்க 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 வேண்டியதெல்லாம் உனக்கு சாங்ஷன் ஆகும். ஊழியத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு நிறைய சலுகைகள் நிறைய இருக்குது. நாங்களும் இருக்கோம் உங்களுக்காக ஜெபம் பண்ணி அனுப்பி தர, உங்களுக்கு திருத்தங்களை கொடுக்க, உங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்க, ஜெபம் பண்ண. சீசனாக இயேசு பின்னால் வந்தால் இது செய்யலைன்னா என்ன சீசன்? அனுப்பினவரையே சார்ந்து வாழ்கிறது தான் ஊழியம். என்னை அனுப்பினவருக்கு தெரியும். நீ இப்படி கொஞ்சம் பிரதிஷ்டையோடு போங்க. இப்போ இன்னைக்கு சொன்ன வகையில் ஒன்று ரெண்டு அப்படி கை கொள்ளுங்க. நீங்கள் வேணா பாருங்கள், உங்களை கர்த்தர் எவ்வளவு நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலே உங்களை உயர்த்தி கொண்டு வருவார்.